வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுகின்ற எம் தேவேந்திர குல வேளாளர் இனத்தில் மீண்டும் மீண்டும் போராளிகள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். இந்த தியாகி அண்ணன் வெங்கடேசன் அவர்களுடைய 31வது நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திலே அவருக்கு வீரம் செறிந்த ஒரு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாருக்கும் தெரியும், ஒரு 10 வருட காலமா நான் இந்த அஞ்சலியை செலுத்திட்டு இருக்கேன். இதுல ஒரு வெளிச்சமா வந்து அஞ்சலி செலுத்துற ஒரே தேவேந்திர குல வேளாளர் தலைவர் நான் தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இதுல இருக்கிற அத்தனை பேருமே தன்னைத்தானே தலைவர்னு நினைச்சுக்கிடுவாங்க. ஆனா சமூகத்துக்கான பிரச்சனைகளுக்கு போய் நிக்கிறது கிடையாது. நான் ஒண்ணு இதுல எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருப்பீங்க. இங்க நான் சுயசாதி பெருமை பேசுறதுக்கு வரல. ஆனா உங்க எல்லாத்துட்டையும் நான் ஒண்ணு ஆணித்தனமா சொல்ல விரும்புறேன். எனக்கு வயது 37. அண்ணன் கதிரேசன் அவர்கள் இப்போ எனக்கு முன்னாடி உரையாற்றும் போது ஒரு விஷயத்தை சொன்னார். எங்க அண்ணன் சாகும்போது 23 வயது, அப்போது எனக்கு 20 வயதுன்னு சொல்றார். இதே இந்த 20 வயதுல தான் நானும் இந்த சமுதாயம்னா என்னன்னு மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல இருந்து இன்னைய வரைக்கும் நம்ம திமுக பக்கமும் பார்க்கல, ஏடிஎம்கே பார்க்கல. இந்த எஸ்ஆர் பாண்டியன் செத்தா ஜாதி கொடி தான் போட்டு மூடணும்னு சொல்லி நம்ம இன்னைக்கு வரைக்கும் அலைஞ்சிட்டு இருக்கோம். அந்த 20 வயதுல இருந்து இன்னைக்கு 37 வயது வரைக்கும் இந்த சமூகத்துக்காண்டி போராடினது என்னுடைய வாழ்க்கையின் பெரிய ஒரு அச்சீவ்மெண்டா நினைக்கிறேன். நாளைக்கு இந்த எஸ்ஆர் பாண்டியன் இந்த சாதிக்காண்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டா தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரன் வழி, ரெண்டாவது தலைவர் பசுபதி பாண்டியன் வழி, மூணாவது அண்ணன் வெங்கடேசன் வழி, நாலாவது இந்த எஸ்ஆர் பாண்டியன் அந்த பேர்ல இடம் பட்டாலே எனக்கு போதும். நான் இங்க இந்த சமுதாயத்தை வச்சு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு சொல்லி இந்த முடியை வளர்த்துக்கிட்டு இந்த போலீஸ்காரன்ட்ட மல்லு கட்டிட்டு இன்னைக்கு எனக்கு இந்த 5 ஆண்டுகள்ல காவல்துறையை எதிர்த்து நான் வாங்கின வழக்கு மட்டும் 27 வழக்கு. முந்தா நேற்று தேனியில ஒரு வழக்கு பிளஸ் 1 28 வழக்கு.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கு வர்ற இளைஞர்கள் நம்மளுக்கு வீரம்னு யாரும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். வீரம் இந்த என்றைக்கு நம்ம தாய் வயிற்றிலிருந்து வெளியே வந்து பிறக்கிறோமோ அன்னைக்கு இந்த ரத்தத்துல வீரம் ஓடி. அதனால வீரத்துக்குன்னு தனியா ஒரு வகுப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு இல்லை. நம்மளுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவை அரசியல். அரசியலுக்கான விடுதலை தான் இன்னைக்கு தேவை. இன்னைக்கு நம்ம சமுதாயம், நீங்க இந்த கோவில்பட்டி பகுதியினுடைய காவல் நிலையத்துக்கு தைரியமா போய், சார் என் வீட்டுக்கு ஏன் தேடி வந்தீங்கன்னு சொல்லி ஒருத்தர் போய் என்னைக்கு கேட்குறீங்களோ அன்றைக்கு தான் இந்த சமுதாயம் விடுதலையாரு. அப்படி ஒரு கட்டமைப்பு இங்க இல்ல. காரணம் என்னன்னா நம்மளுக்கான அரசியலே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர் தைரியமா போய் காவல் நிலையத்துல போய் பேசுறாங்க. காரணம் என்ன? அவருக்கு அமைஞ்ச தலைவர் ஒரு சிறப்பான தலைவர், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு அருமையான ஒரு தலைவர். தன்னுடைய தம்பிகளை எப்படி வளர்த்தெடுக்கணும் இல்ல, அவங்கள வார்த்து எடுக்கிறார். அப்படி ஒரு தலைமை இந்த சமூகத்துக்கு தேவை. நான் அவங்க தான் அண்ணன் திருச்செந்தூர்ல ஒரு மீட்டிங்ல பேசினேன், அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து தான் நான் அரசியல் படிக்கிறேன். உடனே பொங்குனாங்க நம்ம தேவேந்திர குலத்துக்காரங்க ஃபுல்லா. நான் உண்மையில சொல்றேன், இன்னைக்கு 4 எம்எல்ஏ 2 எம்பி வச்சிருக்கிறாங்க. அவரை பார்த்து படிச்சுதான் நாளைக்கு நம்மளும் சட்டமன்றத்தை கண்டிப்பா நுழைவோம். அதில் மாற்றக்கிறதுலாம் இல்லை. இன்னும் வருங்காலங்கள்ல நம்ம சமுதாயத்தை சேர்ந்த சொந்தக்காரர்கள் அரசியலை தெளிவா பாருங்க. யார் நம்மளுக்கு தேவையானவன், யார் நம்மளுக்கு தேவையில்லாதவன், யார் நம்மளுக்கு அரசியல் எதிரி, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சும்மா வருவாங்க போவாங்க, நம்ம சாதியை பயன்படுத்தின்னு நினைப்பான். இனிமே நம்ம சாதியை யாரும் பயன்படுத்த முடியாது. அதற்கு நாங்க விட்டு கொடுக்கவே மாட்டோம். என்ன போனா இந்த உயிர் தான் போவோம். அது ஐயா இமானுவேல் சேகரன் வழியிலையும் தலைவர் பசுபதி பாண்டியன் வழியிலும் அண்ணன் வெங்கடேசன் வழியில இந்த எஸ்.ஆர்.பாண்டியன் உயிர் இந்த சமுதாயத்துக்கு போனா ரொம்ப சந்தோஷம் தான். அதனால அண்ணன் வெங்கடேசன் அவர்களின் வழியில மேற்கொண்டு சமூக பணியை செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதி உரையாக சோமனா கானா தமிழ் யூனியன் சோசு தமிழ் யூனியன் மண்டல செயலாளர், விடுதலை கட்சியினுடைய பொறுப்பாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அழைக்கின்றோம். அன்பரசு.